Welcome to Ananda Samayal. இன்றைக்கி நம்ம உடம்புக்கு ஹெல்த்தியான வாழைப்பூ வடை, நிறைய நோய்களை வந்து இந்த வாழைப்பூ வடை தீர்க்கும். அந்த வாழைப்பூ வடையை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். பெண்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி டேட் சமயத்தில் இந்த வாழைப்பூ வடை செஞ்சு கொடுத்தா குழந்தைங்களுக்கு வயிற்று வலி அதெல்லாம் காணாமல் போகும். இதை வந்து நம்ம மாதத்துக்கு ஒரு வாட்டியோ ரெண்டு வாட்டியோ செய்யலாம். இந்த வாழைப்பூவை எடுத்தோமா இந்த மாதிரி இதழ் இதழாக பிரிக்கும்போது அது உள்ளே இது மாதிரி பூ இருக்கும். அந்த பூவை முதல்ல இந்த இதழெல்லாம் ஓப்பன் பண்ணிவிட்டு அந்த பூவெல்லாம் முதல்ல எடுத்துக்கலாம். அந்த பூவை எடுத்துட்ட பிறகு அந்த ஒவ்வொரு பூவாக எடுத்து அந்த ஒரு பூவில் வந்து ஒரு நரம்பு மாதிரி இருக்கும், அது காமிக்கிற பாருங்கள். அந்த நரம்பை மட்டும் முதல்ல வெளியே எடுத்துடணும். எல்லா பூவுக்கும் அந்த நரம்பை வெளியே எடுத்துட்டு மேலே ஒரு தோல் இருக்கும். அது வந்து முத்து அந்த இந்த பூவில் வந்து ரொம்ப ரஃப்பாக இருக்கிற அந்த தோல் மட்டும் எடுத்துடலாம். மீதம் இலசாக இருக்கிற தோலை வந்து அதிலே போட்டுக்கலாம். நம்ம இதை முதல்ல இந்த மாதிரி எல்லாத்தையும் எடுத்துகிட்டு இந்த வாழைப்பூவை துண்டு துண்டாக கட் பண்ணி வச்சுக்கலாம். அப்புறம் ஒரு ஒன் ஹவருக்கு முன்னாடி கடலைப்பருப்பு ஊற வச்சுருக்கேன். அதை வந்து கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். அது கூடவே இந்த வாழைப்பரு வாழைப்பூவை கட் பண்ணி வச்சுருக்கிற வாழைப்பூவையும் முக்கால் பாகத்தை போட்டு இந்த கடலைப்பருப்பு அரைச்சோல்ல அந்த மிக்சிலே போட்டு அந்த அளவுக்கு அரைச்சி அதிலே மிக்ஸ் பண்ணிக்கலாம். மீதி ஒரு கால் பாகத்தை முழுசாக பூவை சேர்த்துக்கலாம். அது கூட யூஸ்வலாக நம்ம வலைக்கு என்னென்ன வடைக்கு என்னென்ன போடுவோமோ கொத்தமல்லி, கறிவேப்பிலை, இஞ்சி, கொ பச்சை மிளகாய் எல்லாம் போட்டுக்கலாம். உப்பு எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு ஒரு பத் ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி நல்லா எண்ணெய் காயட்டும். அதுக்குள்ளே நம்ம இதை மிக்ஸ் பண்ணி நல்லா உருண்டையாக பிடிச்சி வச்சுக்கலாம். எண்ணெய் காஞ்ச பிறகு அந்த உருண்டையை தட்டி தட்டி வடையெல்லாம் போட்டுடலாம். இதை வந்து ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி வெந்த பிறகு திருப்பி எடுத்தால் வாழைப்பூ வடை ரெடி. அது வேகிறதுக்கு கொஞ்சம் ஸ்லோ சிம்மில் வச்சு வேக வைக்கலாம். ஹை ஸ்பிம் ஹை சிம்மில் வைக்க வேண்டாம். ஸ்லோ சிம்மில் வச்சு ஒரு பக்கம் நல்லா வெந்து வரச்சா அடுத்த பக்கம் திருப்பி போடலாம். திருப்பி போட்டுட்டு அதை எடுத்தோமா வாழைப்பூ வடை ரெடி. இந்த வாழைப்பூ வடை காரக்குழம்பு, சாம்பார் எல்லா குழம்புக்கும் சைட் டிஷ்ஷாக சாப்பிட்லாம். இல்லை பிள்ளைகளுக்கு ஈவினிங்கில் ஸ்நாக்ஸாகவும் செஞ்சு தரலாம். குறிப்பாக பெண் பிள்ளைங்களுக்கு இந்த வாழைப்பூ வடை வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவங்களோட வயிற்று வயிற்றுப்போக்கு டேட் டைமில் அவங்களுக்கு ஒரு அதிகமான போக்கு இருந்தாலும் இதை செஞ்சு கொடுத்தோமா அது கண்ட்ரோல் ஆகும். வயிற்று வலியும் கட்டுப்படும், நம்மளுக்கும் உடம்புக்கு நல்லது. இதை செஞ்சு பாருங்கள். மறக்காமல் என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you friends.